அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman real estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ரெண்டு ஏக்கரா தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறேங்க. இதே பூமி தானுங்க, நல்ல காப்பில் இருக்குதுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு தான் இருக்குங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மடத்துக்குளம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மடத்துக்குளத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரே கிலோமீட்டர் தான் வருங்க. பைபாஸ்லேருந்து ரெண்டு பூமி தள்ளி மூணாவது பூமிங்க. அது கட்டோட ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, ஜலமோயில் வந்துருங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரா பெரிய மரம் வந்துருங்க. ஒரு அரை ஏக்கரா மட்டும் தென்னங்கன்று போட்டு காப்புக்கு வந்துருச்சுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. இந்த தென்னங்கண்ணை தாண்டினியுமே தார் ரோடு வந்துருங்க. இந்த பூமிக்கு அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. அது இல்லாமல் ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க. அதிகமான தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாவில் ரெண்டு ஏக்கரா தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. இந்த ஏரியாவில் உங்களுக்கே தெரியுங்க, தண்ணி என்றைக்குமே மூயாதுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே அந்த பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. ஜங்ஷனுக்கு ரொம்ப பக்கங்க. இதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து டேரெக்டாக அந்த பூமிக்கு வந்துருங்க. ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. எந்த ஒரு கோடுமே இழுக்காதுங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க. இதே பட்ஜெட்டில் ரெண்டு மூணு தென்னந்தோப்பு இருக்குது, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.